வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் அனைவரையும் பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை பற்றி தான் பேச போகிறோம். அதாங்க கால்வலி. நடந்தாலும் வலிக்குது, நடக்கலனாலும் வலிக்குது. நாலு முழுக்க வேலை, வீட்டு வேலை, நீண்ட நேரம் நின்று வேலை செய்கிறது, எல்லாத்துக்கும் முடிவில் கால் வலி வந்து நம்மளை துன்பப்படுத்துது. ஆனால் நல்ல செய்தி என்ன தெரியுமா? கால் வலியை நம்ம வீட்டிலேயே சரி பண்ணக்கூடிய ஒரு சிறந்த ஹோம் ரெமிடியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து கால் வலியே வராமல் இருக்கிறதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகள் என்னங்கிறதையும் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவோடைய கடைசியில் வந்து கால் வலி வராமல் இருக்கிறதுக்கு செய்யக்கூடிய சில எக்ஸசைஸ்கள் அண்டு மசாஜ் டிப்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு வீடியோவில் அனைத்து விஷயங்களையுமே நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். கால் வலிக்கான முக்கிய காரணங்களை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். இதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய நரம்புகள் வந்து பலவீனம் ஆகிறதாங்க. இந்த நர்வ்ஸ் எல்லாமே வீக் ஆகிறது. ஏன் வீக் ஆகுதுன்னா நம்ம உடலில் வந்து மெக்னீஷியம், விட்டமின் பி டுவெல் குறைவுனால தான் நம்மளுடைய நரம்புகள் வந்து ரொம்ப பலவீனம் அடையுது. ஸோ இதனால நம்மளுக்கு கால்வலி வர்றதுக்கான ஒரு காரணமாக அமையுது. அடுத்து நீண்ட நேரம் நம்ம நின்றுக்கிட்டே வேலை செய்கிறது. நீண்ட நேரம் நின்றுக்கிட்டே வேலை செய்யும் பொழுது நம்மளுக்கு அந்த பிளட் சர்க்குலேஷன், அதாவது இரத்த ஓட்டம் வந்து சீராக இல்லாமல் குறைவாக இருக்கிறது. ஸோ அடுத்து மூணாவது காரணம் என்னென்னா உடல் எடை வந்து அதிகமாக இருந்தாலும் கால்வலி ஏற்படும். ஏன்னா கால் எலும்புகள், மூட்டு எலும்புகள் மீது அதிக அழுத்தம் ஏற்படும். ஸோ அங்கே ப்ரெஷர் ஏற்படுறதுனால நம்மளுக்கு கால் வலி ஏற்படுது. அடுத்து நான்காவது காரணம் என்னென்னா வெரிகோஸ் வெயின், அதாவது ரத்த ஓட்டம் பாதிப்புனால, ரத்த ஓட்டம் இல்லாதனால அங்கே வலி, ஊசி குத்துறது போல ஒரு உணர்வு ஏற்படும். அடுத்து ஐந்தாவது காரணம் என்னென்னா ஆர்த்தரைட்டிஸ், அதாவது ஜாயிண்ட்களில் ஏற்படக்கூடிய அந்த இன்ஃப்ளமேஷன். ஐம்பது வயசுக்கு மேலே பொதுவாக நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் அந்த ஆர் ஆர்த்தரைட்டிஸ், மூட்டுக்கால் வலி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மூட்டுகளில் வரக்கூடிய பிரச்சனை, அது ஒரு காரணமாக இருக்கலாம். அடுத்து ஆறாவது வந்து டீஹைட்ரேஷன், நீர்ச்சத்து குறைவினாலையும் கால் வலி ஏற்படலாம். ஏன்னா மசில்ஸ் வந்து டைட்டன் ஆகி அங்கே வந்து கிராம்ப் வர ஆரம்பிக்கும். ஸோ அதனாலையும் கால் வலி ஏற்படலாம். இப்போ இந்த ஆறு காரணங்களால தான் நம்மளுக்கு கால் வலி வர ஆரம்பிக்குது. ஸோ இதை நம்ம எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நம்ம வீட்டிலே செய்யக்கூடிய இயற்கையான ரெமிடிகளை பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய தண்ணி, அதாவது நல்லா இளம் சூடாக வந்து தண்ணியை காய்ச்சி ஒரு டப்பாவில் ஊற்றிட்டு நம்மளுடைய கால்களை அந்த வெது வெதுப்பான சுடுதண்ணிக்குள்ளே கால்களை வச்சு ஊற வைக்கணும். காலை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இப்படியே ஊற வைக்கணும். அந்த தண்ணிக்குள்ளே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சால்ட்டு, ராக் சால்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இல்லைங்க எங்கள் வீட்டில் ராக் சால்ட்டுலாம் இல்லை, நார்மல் சால்ட்டு தான் இருக்குது அப்படின்னா நார்மலாக வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பை போட்டுக்கிறேங்க. உப்பை போட்டு அந்த தண்ணிக்குள்ளே உப்பை போட்டுட்டு பதினஞ்சு நிமிஷம் அந்த காலை அந்த தண்ணிக்குள்ளே வச்சுருங்க. இப்படி வைக்கும் பொழுது உங்களுக்கு அங்கே மசில்ஸ் எல்லாமே நல்லா ரிலாக்ஸேஷன் ஆக ஆரம்பிக்கும். அந்த நரம்புகளில் ஏற்பட்ட அந்த வலி எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். சில பேருக்குலாம் கால் வீங்கி இருக்கும், ஸ்வெல்லன் ஆகிருக்கும், அந்த வீக்கம் வலி எல்லாமே வந்து சூப்பராக குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து ரெண்டாவது ஹோம் ரெமெடி என்னென்னா நல்லெண்ணெய் தாங்க. சீசேம் ஆயில் இல்லைன்னா கஸ்டர்ட் ஆயில் இருந்தாலும் ஓகே, நல்லெண்ணெய் இருந்தாலும் சரி விளக்கெண்ணெய் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு எண்ணெயை எடுத்துக்கிறேங்க. எடுத்துக்கிட்டு அது கூட சிறிதளவு கற்பூரம் சேர்த்து சூடு பண்ணிக்கிறேங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம்ல கரண்டி, அந்த கரண்டியில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அது கூட ஒன்று இல்லைனா ரெண்டு சூடம் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிடுங்க. ஹீட் பண்ணால் அந்த சூடம் கரைஞ்சிரும். ஸோ இந்த எண்ணெயை நீங்கள் அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அங்கே ஊற்றி நல்லா மசாஜ் கொடுங்க. நல்லா மசாஜ் கொடுத்து நீங்கள் தேய்க்க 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 உங்கள் அங்கே காலில் இருக்கக்கூடிய வலிகள் எல்லாமே நல்லா பறந்து போயிடும். நரம்பு தளர்ச்சி இருந்தால் நரம்பு தளர்ச்சி சரியாயிரும். அங்கே உங்களுக்கு அந்த பிளட் ஃப்ளோ வந்து கரெக்டாயிரும். ஸோ அங்கே இருக்கக்கூடிய எல்லா வலியுமே பறந்து போக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃபை கொடுக்கக்கூடியது இந்த மசாஜ். இது நல்லெண்ணெயில் செஞ்சாலும் பரவாயில்ல, இல்லை விளக்கெண்ணெயில் செஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் இந்த ரெமெடி. அடுத்து மூணாவது ரெமெடி என்னென்னா எலுமிச்சம்பழமும் நம்மளுக்கு வார்மான வாட்டர், லைட்டாக வெது வெதுன்னு இருக்கக்கூடிய சுடுதண்ணியை எடுத்துக்கிறீங்க. அது கூட லைட்டாக எலும் ஹாஃப் எலுமிச்சம்பழத்தை எடுத்து பிழிஞ்சிட்டு காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் பிழிஞ்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மசில்ஸ்களில் ஏற்பட்டக்கூடிய அந்த இன்ஃப்ளமேஷன் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு அந்த ஜாயிண்ட்களில் ஏற்பட்டிருக்க அந்த ஸ்டிஃப்னஸும் குறைய ஆரம்பிச்சிரும். அடுத்து நாலாவது ஹோம் ரெமெடி என்னென்னா பூண்டு பால் தாங்க. இது நம்மளுடைய பழங்காலத்தில் இருந்து சித்தாவில் வந்து இது வந்து யூஸ் பண்ணிட்டு வராங்க. சித்த மெடிசனில் வந்து இதை பயன்படுத்திட்டு வராங்க. இதுக்கு வந்து நீங்கள் நாலு பல் பூண்டை எடுத்துக்கிட்டு ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கிறேங்க. இதில் பத்து நிமிஷம் வந்து அந்த பாலில் வந்து இந்த நாலு பூண்டை நல்லா பாயில் பண்ணி நீங்கள் குடிச்சிருங்க. இது வந்து நம்மளுக்கு நரம்பு வலியை குறைக்கும், பிளட் சர்க்குலேஷனை மேம்படுத்துறதுக்கு இது உதவி பண்ணும்.
அடுத்து ஐந்தாவது ஹோம் ரெமெடி என்னென்னா டர்மரிக் கோல்டன் மில்க் தாங்க, மஞ்சப்பால் தாங்க. இதுவும் நம்மளுடைய பாரம்பரியத்தில் ஒன்று. மஞ்சள் வந்து நம்மளுடைய ஆன்டி பாக்டீரியலாகவும் ஆன்டி மைக்ரோபியலாகவும் நம்மளுக்கு உதவி பண்ணுது. அதாவது கிருமி நாசி அனைத்தையுமே எடுக்கக்கூடியது மஞ்சள்ங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் எடுத்துட்டு நம்ம ஒரு சூடான ஒரு கப் பாலில் அரை டீஸ்பூன் மஞ்சளும் கால் டீஸ்பூன் மிளகும் சேர்த்து சூடாக நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரிக்கு வந்து இந்த மஞ்சள் பால் வந்து நம்மளுக்கு உதவி பண்ணும். அதே மாதிரி மூட்டுகள், ஜாயிண்ட் பெயின் இது எல்லாத்தையுமே ரிலீஃப் பண்ணுறதுக்கு இந்த மஞ்சள் பால் உதவி பண்ணும். ஸோ நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வெது வெதுன்னு ஒரு கப் மஞ்சள் பால் குடிச்சிட்டு தூங்குங்க. உங்களுடைய வலிகள் அனைத்துமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஆறாவது ஹோம் ரெமெடி என்னென்னா, நம்ம வீட்டில் ஐஸ் கட்டிலாம் இருக்குல்ல, அந்த ஐஸ் கட்டியை நம்மளுக்கு எந்த இடத்துல நம்மளுக்கு வலி இருக்குதோ, மசில்ஸ் ஸ்வெல்லிங் இருக்கோ அங்கே கொண்டு போய் இந்த ஐஸ் கட்டி ஒத்தடம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக அந்த வலி வந்து குறைய ஆரம்பிக்கும், சடனாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ வந்து உங்களுக்கு உடனே எனக்கு ரிலீஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் ஐஸ் கட்டி ஒத்தடம் மட்டும் ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வலி, பெயின் எல்லாமே சூப்பராக குறைய ஆரம்பிச்சிடும். ஏழாவதாக பார்க்கக்கூடிய அந்த ஹோம் ரெமெடி என்னென்னா முருங்கை இலை சூப்பு தாங்க. முருங்கை இலையில் நிறைய கால்சியம் சத்தம், இரும்பு சத்தம் நிறைஞ்சிருக்குது. ஸோ நம்மளுடைய நரம்புகளுக்கும் நம்மளுடைய போன்களுக்கும் நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்கக்கூடியது இந்த முருங்கை இலை சூப்பு. இது நீங்கள் டைம் கிடைக்கிறப்பெல்லாம் முருங்கை இலையில சூப் இது காலையிலையோ இல்லை ஈவினிங்லையோ எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய இந்த கால் வலி, கை வலி, மூட்டு வலி எல்லா வலியுமே நீட்டாக சரியாகி. நம்ம கால் வலியை குறைக்கிறதுக்கு நாலு எளிமையான எக்ஸசைஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் முதலாவது வந்து ஆங்கிள் ரொட்டேஷன். இதை நீங்கள் டுவெண்ட்டி ரவுண்ட் வந்து கிளாக் வைஸாகவும் டுவெண்ட்டி ரவுண்ட் வந்து ஆன்டி கிளாக்காகவும் செய்யணும். இந்த இமேஜில் தெரியுதுல்ல, அந்த மாதிரி கால்களை வந்து clock wise and anti clock வைஸில் ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதனால் உங்களுடைய கால் வலி சூப்பராக குறைய ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது எக்ஸசைஸ் என்னென்னா டோய் ஸ்ட்ரெச் எக்ஸசைஸ் தான். இதுக்கு நம்மளுடைய கால் விரல்களை வந்து இன்வேர்டாகவும் அவுட்வேர்டாகவும் மடக்கி விரிக்கணும். இது நம்ம மார்னிங் நேரத்தில் செஞ்சோம்னா நம்மளுக்கு சிறப்பான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த இமேஜில் தெரிகிற மாதிரி கால் விரல்களை மடக்கிட்டு அதுக்கப்புறம் விரிச்சிடணும். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட் வந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்து மூணாவது எக்ஸசைஸ் என்னென்னா ஹாஃப் ஸ்ட்ரெஸ்ஸு. சுவரை நீங்கள் பிடிச்சிட்டு மெதுவாக ஸ்ட்ரெச் செய்யணும். இதை முப்பது செகண்ட் வந்து த்ரீ செட்ஸாக நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கால் வலி சூப்பராக குறைய ஆரம்பிச்சிடும்.
அடுத்து நான்காவது என்னென்னா walkin ஆன் சாண்ட் இல்லைன்னா கிராஸ்ங்க. அதாவது நீங்கள் walkin போகிறது மண்ணில் இல்லைன்னா கிராஸில் நடக்கிறது நேச்சுரலாகவே உங்களுடைய நர்வ்ஸ்க்கு ஒரு தெரப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உங்களுடைய இந்த கால் பாதம், லெக் பெயின் இது எல்லாமே சூப்பராக குறைய ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கால் வலியை போக்குறதுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய ஐந்து முக்கியமான உணவுகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வாழைப்பழங்க. வாழைப்பழத்தில் பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுடைய மசில்ஸ் அந்த கிராம்பை குறைக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். ரெண்டாவது வந்து டேட்ஸு இல்லைன்னா உளுந்து லட்டு. உளுந்தில் செஞ்ச உளுந்தை நம்ம உணவில் கண்டிப்பாக சேர்த்துக்கிறணும். பேரிச்சம்பழத்தில் அயனும் கால்சியமும் ரெண்டுமே இருக்கிறதுனால நம்மளுடைய எலும்புகளுக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியது. அதே தாங்க உளுந்தும். உளுந்தும் நம்மளுடைய உடலுக்கு நல்ல எலும்புகளுக்கு வலுவை கொடுக்கக்கூடியது உளுந்து. அடுத்து வந்து கீரைகள். கீரையில் முருங்கைக்கீரைகள், மற்ற கீரைகளையும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து மெக்னீசியம் அதிக அளவில் இருக்குது. கீரைகளில் கால்சியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு கீரைகளையும் நம்ம உணவில் எடுத்துகிட்டு வரணும். அடுத்து நான்காவது என்னென்னா வேர்க்கடலை அண்டு எள்ளுங்க. எள்ளு விதை, எள்ளு இது ரெண்டுமே வந்து நரம்புகளுக்கு நரம்புகளை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு சூப்பர் உணவுங்க வேர்க்கடலையும் எள்ளும். ஸோ இதை கண்டிப்பாக நம்ம உணவில் எடுத்துக்கிறணும். அதை எள்ளு உருண்டையாக நம்ம எடுத்து சாப்பிட்லாம். வேர்க்கடலை வேர்க்கடலை உருண்டை, இல்லை வேர்க்கடலை சட்னி, இல்லை வேர்க்கடலை நம்ம வேக வச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரி நம்ம உணவுகளை கண்டிப்பாக சேர்த்துக்கிட்டே வரணும். அடுத்து ஐந்தாவது என்னென்னா வாட்டர் மெலன், அதாவது தர்பூசணியும் கோகனட் வாட்டர், இது ரெண்டுமே வந்து நம்மளுடைய கால் வலிக்கு வந்து ஒரு சூப்பரான மருந்துன்னு சொல்லலாம். இது ஹைட்ரேஷனை மெயின்டைன் பண்ணி அந்த கிராம்பை வந்து குறைக்கிறதுக்கு வந்து உதவி பண்ணக்கூடியது தான் இந்த வாட்டர் மெலனும் கோகனட் வாட்டரும். என்ன நண்பர்களே, நீங்கள் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அஞ்சு நாட்களிலே உங்களுடைய கால் வலி நச்சுன்னு குறைய ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.